Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி இறாலை பற்றி தாங்க ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன். நார்மலாக வந்து நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த நான்வெஜ் ஐட்டம்ஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் நல்லா வாஷ் பண்ணிட்டு தாங்க குக் பண்ணுவோம். அதுவும் இறாலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டே 2 தடவை நார்மலாக தண்ணி வச்சு வாஷ் பண்ணிட்டு தான் குக் பண்ணுவேன். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என்னடா இது, அதில் லைட்டாக மணல் வர மாதிரி இருந்தது. அப்போ தான் யோசிக்கும் போது பார்த்தேன், பெரிய இறாலாக இருந்தாலும் சரிங்க, சின்ன இறாலாக இருந்தாலும் சரி, நார்மலாக வாஷ் பண்ணும்போது 2 தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வந்து அது மேலே ஃபோர்ஸாக அடிக்கிற மாதிரி வாஷ் பண்ணுங்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கால் பகுதி இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம என்ன தான் நார்மல் மெத்தடில் கழுவுனாலும் அந்த உள்ள மணல் வந்து போக மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரி ஃபோர்ஸாக தண்ணி கொடுத்து நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் உள்ள மணல் ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடுது. அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ணும்போது இறாலும் டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த 100% சக்ஸஸ்ஃபுல்லோட கொடுக்க முடியுது.